என் செல்ல குழந்தையே, இன்று நல்ல செய்தியோடு உன் தாயானவள் உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, என்னை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தானே அம்மா எப்போதும் உன்னை தேடி வருகிறேன். இன்று இந்த நல்ல நாளில் என் பிள்ளையே, உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதில் உன் தாயானவள் எனக்கு மற்ற மகிழ்ச்சி என்பதையும் புரிந்து கொள். என் பிள்ளை, சோதனைகள் அதிகமாக இருந்து நீ அதிலிருந்து கடந்து வர வேண்டிய காலகட்டம் இப்போது உனக்கு வந்திருக்கிறது. நீ கஷ்டத்தில் இல்லை என்று அம்மா ஒருபோதும் உன்னை சொல்லவில்லை. என் பிள்ளை, நீ வேதனைப்படவில்லை என்று ஒரு நாளும் உன்னை நான் சொல்லவில்லை. நான் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கின்றேன், அற்புதமான வழிகளை உருவாக்கி கொடுக்கின்றேன் என்றுதான் அம்மா எப்போதும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் சில விஷயங்கள் எத்தனையோ தடைகள் தோல்விகளை கொடுத்து மீண்டும் அதிலிருந்து உனக்கு அதில் வெற்றியை கொடுப்பது உண்மைதானே. இதையெல்லாம் அவ்வளவு சுலபமாக எண்ணிவிடக்கூடாது. நடப்பதையெல்லாம் எண்ணி வாழ்க்கையில் வேதனைப்பட்டு ஓர் மூலையில் முடங்கிவிடக்கூடாது. வராகி உன்னை தேடி வருவதற்கான பலனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மாவின் வாக்கினை கேட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். அதை தவிர ஒரு நாளும் என் பிள்ளை அந்த இடத்திலே நீ தேக்கிவிடக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தாலே அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி யார் நினைத்தாலும் அதனை செய்துவிட முடியும் என்றால் இந்த வராகி நான் எதற்காக இருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு முழுமையாக இருக்க வேண்டும். இந்த வராகியின் அன்பு அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளையும் கண்டு நீ பயப்படாதே. உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் அம்மா முன்னின்று உனக்கு அத்தனையும் நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் உன் அம்மா வராகியானவள் நான் நினைத்தால் அதை உன் வாழ்க்கையில் நடத்திவிட முடியும். இன்று நான் நடந்த வந்திருக்கின்ற என் பிள்ளை, பொதுவாக ஒரு விடியலையும் சந்தோஷமாக நீ தொடங்க நினைக்கின்றாய். அதே போலதான் இன்றைய விடியலும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக தொடங்க இருக்கின்றாய். இன்றைய நாளில் என்ன நடந்தாலும் பாரத்தை என் மீது போட்டுவிட்டு நீ உன் வேலையை என்ன உண்டோ அதை செய்து கொண்டே இரு.
நிச்சயமாக உனக்கான வெற்றி இன்று உறுதி. அதை இந்த தாயானவள் என உனக்கு கொடுப்பது உறுதி என்பதை மறக்க வேண்டாம். என் பிள்ளைக்கு சில விஷயங்களினால் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம், சில விஷயங்களினால் வாக்குவாதம் ஏற்படலாம், மனது வேதனைப்படும்படி யாரும் பேசிவிடலாம். இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதற்காக நீ தேவையற்ற உன் எண்ணங்களை அங்கே சிதறி விடாதே. நடப்பது எல்லாம் சூழ்ச்சியின் விளைவாக நிச்சயமாக நடந்தே தீரும். அத்தனையும் நிச்சயமாக சூழ்ச்சிகளும் பின்னாலும் உனக்கு இருக்கின்ற நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, பல இக்கட்டான இந்த சூழ்நிலைக்கு மத்தியில் தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் உனக்கு நன்கு அறிவேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுப்பது யார் என்பதையும் நான் நன்கு அறிவேன். யாராக இருந்தாலும் சரி, செய்வதை செய்துவிட்டு போகட்டும், நடப்பதை நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, அம்மா இருக்கும்போது யார் என்ன பேசினாலும் எப்படி நடந்து கொண்டாலும் அதற்காக நீ கவலைப்படக்கூடாது. உன் மனதை மாற்ற முயற்சிகள் செய்யக்கூடாது. இந்த பாதை சரியான பாதை, நீ தேர்ந்தெடுக்கின்ற இந்த வேலை சரியான வேலை. அதனால் நீ இதை சரியாக செய்துவிடு. எங்கேயும் யாரும் தடுத்து நிறுத்தினால் சரி, எங்கே யார் என்ன செய்தாலும் சரி, என் பிள்ளை அங்கே மனமுடைந்து நீ நின்று கொண்டிருக்க கூடாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல விஷயங்களுக்கு பின்னால் இந்த தாயானவள் துணை இருக்கிறாள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். மாற்றங்களும் திருப்பங்களும் நடக்கத்தான் செய்யும். உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் என் பிள்ளை, எல்லாவற்றிலும் முடிவில் நீ எதிர்பாராத நல்லது உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு நடக்கவில்லை, கிடைக்கவில்லை, அம்மா பொய் சொல்கிறாள் என்கின்ற என் பிள்ளை வாழ்க்கையில் எல்லாம் நடந்துவிட்ட பிறகும், அம்மாவினுடைய அன்பு முழுமையாக கிடைத்துவிட்ட பிறகும், நான் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை கொடுத்து விட்ட பிறகும் என்னிடத்தில் வந்து அம்மா நீ சொன்னதை எனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடு என்று சொல்வாயா? அப்போது அதை சொல்வதற்கு உனக்கு தான் இருக்காது. மீண்டும் அடுத்த பிரச்சனை வரும்போது இந்த பிரச்சனையை மட்டும்தான் அம்மாவிடம் வந்து சொல்லி கொண்டிருப்பேனே தவிர ஒருபோதும் உன் வாழ்க்கையில் என் பிள்ளை நீ கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை அம்மாவிடம் பகிர்ந்து கொள்ள சொல்ல வரவில்லை. அதற்காக இந்த தாயானவள் உன்னை எந்த குறையும் சொல்ல வரவில்லை. சந்தோஷமாக இருந்தால் அது ஒன்றே போதும் இந்த வராகி எனக்கு. நான் வேறு எதுவும் உன்னிடத்தில் எதிர்பார்க்கவில்லை என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பல்வேறு விதமான சூழ்நிலைகளை கடந்து நீ எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஆதாரமாக வந்தவள் இந்த வராகியானவள் அல்லவா? நீ எண்ணுகின்ற போதெல்லாம் உனக்கான நல்ல ஆறுதலை தந்து கொண்டிருப்பாள். உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும்போது என்னால் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க முடியாது என்று நீயாகவே உனக்குள் எண்ணங்களை வளர்த்து கொள்ளக்கூடாது. நிச்சயமாக உனக்கானதை உன் வாழ்க்கையில் தந்துவிட செய்வேன் என்பதையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது எந்த அளவிற்கு என்று கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்கும் என்று எளிதாக நீ கணித்து விட முடியாது. எது பெரியதாக இருக்கலாம் அல்லது சாதாரணமாக வந்துவிட்டு செல்லலாம். எதுவாக இருந்தாலும் கடைசியில் உனக்கு துணை நிற்கப் போவது என்னை அன்றி வேறு யாரும் இல்லை என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டாலே போதும். இந்த வராகினுடைய பிள்ளையாகிய உனக்கு நடத்துகின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்கும் போது அதை நீ மனதார ஏற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருந்தால் போதும். கிடைத்ததை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை நீ வாழ பழகி கொண்டாலே வருகின்ற எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யார் அங்கே உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் நினைப்பது, யார் அங்கே உன் வாழ்க்கையில் அழிக்க நினைப்பது, அவர்கள் எல்லாம் என் காலடிக்கு கீழ்தான் நிச்சயமாக விழுந்து மன்னிப்பினை கேட்பார்கள். அன்றைய நாள் இந்த வராகி நீயே மன்னிப்பு கொடுத்தாலும் அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுக்க மாட்டேன். சூழ்ச்சினால் நான் உன் வாழ்க்கையை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதையும் உண்மையானால் அம்மாவினுடைய ஆட்டம் நிச்சயமாக அவரிடத்தில் களை கட்ட மாறமாக போகிறது. உன்னுடைய தவறுகள் நீ செய்கின்ற விஷயங்களினால் வந்தது என்றால் நிச்சயமாக உனக்கு நல்ல வழியை அம்மா காண்பித்து கொடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நான் சரி செய்து கொடுப்பேன். அம்மாவின் வாக்கு உனக்கு கேட்க கேட்க மனதிற்குள் இன்பத்தை கொடுக்க வேண்டும். கேட்க கேட்க இதையெல்லாம் சொல்கிறாளே என்பது போல உனக்கு இருக்கும் என்றால் நடக்க வேண்டிய விஷயங்கள் ஒரே விஷயத்தை சிந்திக்கின்ற நீ அம்மா விதமாக யோசிக்கின்ற காரணமும் என்ன? இதற்கு உன்னிடத்தில் பதில் இருக்கிறதா என்று உனக்கு சொல், எனக்கு சொல். என் பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய பதிலும் அதுவாகத்தானே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தேவை என் பிள்ளையினுடைய சந்தோஷம்தான். என் குழந்தைக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறேன். என் பிள்ளை எப்போது மன நிறைவோடு வாழ வேண்டும். யார் வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் உன்னால் நடந்து விடக்கூடாது. உன்னால் பலன்கள் அடைந்தவர்கள் இருக்க வேண்டுமே தவிர உன்னை ஒருபோதும் வேதனைப்படுபவர்கள் யாருமே இருக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் யார் ஒருவர் பக்கம் கை நீட்டி உன்னால் தான் என் வாழ்க்கை இழந்துவிட என்று சொல்லக்கூடாது. எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் கெடுதல் நடந்து விடக்கூடாது. நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். மற்றவர்களுக்கு நல்லதை செய்யாவிட்டாலும் தீமையை செய்து விடாதே என்று சொல்கிறேன். உன் வார்த்தை யார் மனதையும் புண்படுத்தி விடக்கூடாது. நல்லது நினைத்து நல்லது நடக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வெற்றி என்றும் உறுதி. உனக்கான வெற்றியை கொடுக்க இந்த வராகியானவள் நிச்சயமாக உன்னை தேடி வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றென்றைக்கும் இந்த அம்மாவினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு பயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.